கிமு முதலிருந்து கிபி நூற்றா முதல் நூற்றாண்டிலேயே தமிழி என்ற சொல்லினுடைய மாற்றுச் சொல்லாக திராவிடி என்ற சொல் இந்தியாவிலே வழக்கத்திற்கு வந்துவிட்டது. எனவே என்னை பொறுத்தளவில் குறைந்தபட்ச கால அளவு என்பது இந்த திராவிடம் அல்லது திராவிடி என்ற சொல்லுக்கு ரெண்டாயிரம் ஆண்டு என்று சொல்ல முடியும். ஆனால் அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய சான்றுகளை நாம் ஆய்வு செய்து பார்த்தால் மகாபாரதத்திலே திராவிடா என்று சொல் வருகிறது. மேகலா என்று ஒரு பெண்ணை அழைத்து திராவிட தேசத்து அரசர்கள் பிராமணர்களை எதிர்த்து வாழ்கின்ற காரணத்தாலே அவர்கள் சத்திரியத்தன்மையை இழந்து விட்டார்கள் என்று ஒரு ஸ்லோகம் சொல்லுகிறது. எனவே அப்போ என்றால் மகாபாரத காலத்தை நீங்கள் இப்போது நமது வரலாற்று ஆசிரியர்கள் கிமு ஒன்று ரெண்டு என்று வரையறை செய்கிறார்கள். எனவே அப்போது வழக்கத்தில் இருந்த காரணத்தால் தான் மகாபாரதத்திலே அந்த சொல் ஆளப்பட்டிருக்கிறது. எனவே அவருடைய காலத்தின் முன்னோட்டத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, வேதத்திற்கு பிரமாணங்கள் எழுந்தன. வேத காலம் என்று ஒரு மிகப்பெரிய காலத்தை கிமு ஆயிரத்தி ஐநூறுக்கு முன்பாக சொல்லுகிறார்கள். அதை புரிந்து கொள்வதற்காக பிரமாணங்கள் என்று சில பிரமாணங்கள் எழுதினார்கள். சதபத பிராமணம் என்று ஒன்றை சொல்லுவார்கள். அந்த சதபத பிராமணத்தில் திராவிட பதி திராவிட பதி என்று ஒரு சொற்றொடர் வருகிறது. அதாவது பாண்டிய நாட்டிலே நிலந்தருதருவிற் பாண்டியன் என்ற ஒரு முதல் மன்னன் இருந்தான். அவனுக்கு திராவிட பதி என்று பெயர் இருந்ததாக நாம் சொல்லவில்லை, தமிழர்கள் சொல்லவில்லை, தமிழ் இலக்கியம் சொல்லவில்லை, சதபத பிராமணம் குறிப்பிடுகிறது. எனவே திராவிடம் என்ற சொல்லினுடைய தொன்மையை வெறும் எல்லிஸ் காலத்திற்குள்ளேயோ கால்டுவெல் காலத்திற்குள்ளேயோ அடக்க நினைப்பது மடமை என்பதை ஒரு தொல்லியலாளனாக நான் வலியுறுத்தி சொல்கிறேன்.